பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியின் 118வது அத்தியாயத்தில் இன்று நாட்டு மக்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதில் அரசியல் நிர்ணய சபை தனது பணியை தொடங்கிய வேளையில் பாபா சாஹேப் அம்பேத்கர் பரஸ்பர ஒத்துழைப்பு தொடர்பாக மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை பிரதமர் கூறினார். அவருடைய உரை ஆங்கிலத்தில் பிரதமர் ஒலிக்கச் செய்தார்.
So far as the ultimate goal is concerned, I think none of us need have any apprehensions. None of us need have any doubt. But my fear, which I must express clearly,
நாம் அடைய வேண்டிய நிறைவான இலக்கை பொறுத்தமட்டில் நம்மில் யாருக்கும் எந்த ஐயப்பாடும் இருக்க தேவையில்லை. யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். ஆனால் என்னுடைய அச்சமெல்லாம் நிறைவான எதிர்காலத்தை பற்றியதல்ல என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன். இன்று நம் தேசத்தில் வாழும் பலதரப்பட்ட மக்களையும் ஒரு தீர்மானத்தோடு ஒற்றுமையை நோக்கி இட்டுச் செல்லக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த பாதையில் பயணிப்பதில்தான் சிரமமே இருக்கிறது. நிறைவு குறித்து எந்த சங்கடமும் கிடையாது. தொடக்கம் குறித்தே நமக்கு இருக்கும் சங்கடம்.
Our difficulty is not with regard to the ultimate. Our difficulty is with regard to the beginning.
பின்னர் அரசியலமைப்பு சபையின் தலைவராக இருந்த பாபு ராஜேந்திர பிரசாத்தின் குரலையும் பிரதமர் ஒலிக்கச் செய்தார்.
हमारा साम्राज्य, हमारी फतेह दूसरे तरह की रही है। हमने दूसरों को
இயல்பிலேயே அமைதி பிரியர்களான நாம் அவ்வாறே இருந்து வந்தோம் என்பதையே நமது கலாச்சாரமும் நமது வரலாறும் நமக்கு கற்பிக்கின்றன. நமது சாம்ராஜ்யமும் நமது வெற்றியும் வேறு வகையானவை. நாம் மற்றவர்களை அடிமை தடைகளில், அது இரும்பாலானதாகட்டும் பொன்னால் ஆனதாகட்டும், எப்போதும் யாரையும் தளைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதில்லை. நாம் மற்றவர்களை நம்மோடு கூடவே இரும்பு தடைகளால் அல்ல, அவற்றையும் விட அதிக உறுதியான ஆனால் அழகான சுகமான பட்டு இழைகளால் இறுக்கியிருக்கின்றோம். அந்த பந்தத்தின் பெயர் தர்மம், கலாச்சாரம், ஞானம். நாம் இப்போதும் கூட அதே பாதையில் தொடர்ந்து பயணிப்போம். மேலும் நமது ஒரே நாட்டம், ஒரே விருப்பம் என்றால் உலகின் சுகத்தையும் அமைதியையும் நிலைநிறுத்துவதற்கு உதவி புரிய முடிய வேண்டும்.
வரும் 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார்.
साथियों, गणतंत्र दिवस से एक दिन पहले 25 जनवरी को नेशनल वोटर्स डे है।
இந்த நாள் ஏன் முக்கியமானது என்றால், இந்த நாளன்றுதான் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. Election commission.
நமது அரசியலமைப்பு சட்ட நிறுவனர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே நமது தேர்தல் ஆணையத்திற்கு மக்களாட்சியில் மக்களின் பங்களிப்பிற்கான மிகப்பெரிய இடத்தை அளித்திருக்கிறார்கள். தேசத்தில் 1951-52 ஆண்டில் முதன்முறையாக தேர்தல்கள் நடைபெற்ற போது தேசத்திலே மக்களாட்சி உயிர்த்திருக்குமா என்று சிலருக்கு ஐயப்பாடுகள் இருந்தன. ஆனால் நமது மக்களாட்சியானது அனைத்து ஐயப்பாடுகளையும் தவறானவை என நிரூபித்திருக்கிறது. ஐயம் திரிபர பாரதம் அல்லவா ஜனநாயகத்தின் தாயகம், மதர் ஆஃப் டெமோக்ரஸி. கடந்த பல பத்தாண்டுகளில் கூட தேசத்தின் ஜனநாயகம் பலமடைந்திருக்கிறது, நிறைவானதாக ஆகியிருக்கிறது. அவ்வப்போது நமது வாக்களிப்பு செயல்பாட்டை நவீனப்படுத்தி பலப்படுத்தியும் இருப்பதற்காக தேர்தல் ஆணையத்திற்கும் நான் நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஆணையமானது மக்கள் சக்திக்கு மேலும் சக்தியளிக்க வேண்டி தொழில்நுட்பத்தின் ஆற்றலை பயன்படுத்தியது. பாரபட்சமற்ற தேர்தல்களை நடத்துவதில் ஆணையத்திற்கு இருக்கும் அர்ப்பணிப்புக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.